ஃபோக்கஸ் வந்து மாறி இருக்கு. அது அவருக்கு இழப்பு. அதை வந்து தேர்தல் முடிவில் அவருக்கு தெரியும். அவர் ஃபோக்கஸ் மாறினது அவருக்கு இழப்பு. அது தப்பு, அது செய்ய வேண்டியதில்லை.
ஒரு அண்ணனா சொல்றேன்னு தானே அவர் சொல்றாரு.
அது அண்ணனா நம்ம வந்து இந்த இடத்துல அண்ணன் அவர் தம்பின்னு சொல்லி சொல்லி நான் அவர் எங்கேயாவது வந்து எங்கள் அண்ணன் சொல்லி சொல்றாரா? நான் வந்து அவர் அண்ணன் அண்ணன் 100 முறை சொல்றேன், அவர் என்ன தம்பி தம்பி 100 முறை சொல்றாரு. அப்போ அண்ணன்னு சொல்றவனா தம்பின்னு சொல்றதுல அர்த்தம் இருக்கு. அவர் உங்களை அண்ணன் சொல்லவே மாட்டேன்றாரு, அவர் வேற பக்கம் போயிட்டு இருக்காருல்ல. உங்களை முதல் மாநாட்டில் எல்லலும் பண்ணிட்டார்ல. அப்புறம் நீங்க அந்த பக்கம் விட்டுட்டு நீங்க கவுண்டர் கொடுத்தீங்க, முடிஞ்சு வச்சுக்காது. இப்போ உங்களுடைய ஃபோக்கஸ் எங்க இருக்கணும்? அது உங்களுக்கு லாபம். ஃபோக்கஸ் நீங்க மாறிச்சுன்னா உங்களுக்கு விஜய்க்குன்னு போட்டி. அவர் விஜய் என்ன நினைக்கிறாரு? விஜய்க்கும் டிஎம்கேக்கும் போட்டின்னு கொண்டு போக பார்க்குறாரு. அதானே சொல்றாரு டிஎம்கே. அப்ப நீங்க என்ன செய்யணும்? டிவிகே வெர்சஸ் என்டிகேன்னு கொண்டு போகணுமா? நான் தான்ப்பா ஒரிஜினலா அதிமுக திமுக மாற்றம், நான் எம்ஜிஆர் சாரி கருணாநிதி ஜெயலலிதா இருந்தபோது கட்சி ஆரம்பிச்சப்பான்னு நீங்க அங்கெல்லாம் போய் நிக்கணும்.
அதையும் சொல்றாருல்ல, திமுகவும் கடுமையா விமர்சிக்கிறாரு. கூடுதலா விஜய்
எது பிரதானம்னு பார்க்கணுங்க. மதிமுகவுடைய கொள்கையில நீங்க 50 சொல்லலாம். ஆனா ஈழ விடுதலைங்கிறது அவருடைய முதல் கொள்கையா பார்ப்பாங்க. சரிங்களா? பெரியாருக்கு நீங்க 100 கொள்கையை சொல்லலாம். கடவுள் மறுப்புங்க பிரதானமா சொல்லணும். புரியுங்களா? அது பிரதானம். உனக்கு ஐடென்டிட்டின்னு ஒன்று இருக்குல்லங்க. அதுல வந்து என்டிகேவோட ஐடென்டிட்டி என்னது? திமுக அதிமுகவுக்கு மாற்றா, விஜய்க்கு மாற்றா, அவ்வளவுதான்.